இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிமையாமைய வாழ்த்துக்கள். இது ஸ்நாக்ஸ்க்காக கொஞ்சம் பிஸ்கெட் வாங்கியிருக்கேங்க. இன்றைக்கி மெனு பார்த்துடலாமா? நம்ம வீட்டில் இன்றைக்கி சூப்பர் மெனுங்க. நம்ம வீட்டில் எனக்கு எல்லாமே பிடிச்ச டிஷ் தான். நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறது எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லைங்க. என் கையால் சமைச்சு போடும்போது எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரவா கேசரி எல்லாமே வெரைட்டி ரைஸ் தாங்க பண்ணியிருக்கேன். பிரிஞ்சி சாதம், புதினா ரைஸ், லெமன் சாதம். இது ஸ்பெஷல் பச்சை பருப்பு பாயாசங்க. ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, பச்சை பருப்பு பாயாசம் பண்ணு, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சீக்கிரத்தில் செஞ்சு முடிக்கலான்னு. நல்லா சேமியா, பச்சை பருப்பு, முந்திரி, திராட்சைலாம் தாளித்து போட்டு ஒரு பாயாசம் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது தயிர் சாதம், வடை. அவ்வளோதாங்க. இந்த நாள் இனிமையாமைய வாழ்த்துக்கள். நீங்களும் யாருக்காவது கொடுக்கணுன்னா வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லா நன்மையும் வந்து சேரும். எல்லாமே நன்மைக்கே.